கோவையில் பிரதமர் நரேந்திர மோடியின் பேரணிக்கு கோவை மாநகர காவல்துறை அனுமதி மறுத்திருக்கின்றது. பொதுத் தேர்வு பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களால் அனுமதி வழங்கவில்லை என்று விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. வரும் மார்ச் 18ஆம் தேதி கோவையில் நடைபெறும் பிரதமரின் வாகன பேரணிக்கு காவல்துறை அனுமதி மறுத்திருக்கின்றது. தற்பொழுது பொதுத் தேர்வு மாணவர்களுக்கு நடந்து வரும் சூழலிலும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் அனுமதி வழங்கவில்லை என்று காவல்துறை விளக்கம் அளித்திருக்கின்றது. நாடாளுமன்ற தேர்தல் நாளை அறிவிக்கப்பட இருக்கிற சூழலில் கோவையில் வரும் 18ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியின் வாகன பேரணிக்கு கோவை மாநகர காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிறது. குறிப்பாக பொதுத் தேர்வுகள் மாணவர்களுக்கு தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய சூழலில் பொதுத் தேர்வை கணக்கில் கொண்டும் பாதுகாப்பு காரணங்களை கணக்கில் கொண்டும் அனுமதி வழங்கவில்லை என்று காவல்துறை விளக்கம் அளித்திருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் மாரியப்பன் இணைகிறார். மாரியப்பன், வரும் 18ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடியின் வாகன பேரணிக்கு கட்சியின் சார்பில் என்ன மாதிரியான திட்டங்கள் திட்டமிடப்பட்டிருந்திருந்தன? தற்பொழுது இதற்கு அனுமதி காவல்துறையால் மறுக்கப்பட்டிருக்கின்றது. இது குறித்தும் முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், வருகிற 18ஆம் தேதி கோவையில் பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சிக்காக மாநகர காவல்துறை சார்பில் இப்போது அனுமதி மறுப்பானது தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக வருகிற 18ஆம் தேதி கோவையில் மேட்டுப்பாளையம் சாலையில் வாகன பேரணி மற்றும் அதை தொடர்ந்து ஒடிசாவில் பொதுக்கூட்டமானது நடைபெற இருந்தது. இந்த திட்டங்களுக்காக பிரதமர் மோடி இன்றைய தினம் முதல் தமிழகம் வந்திருக்கார். இன்று கன்னியாகுமரி தொட்டு நாளை மற்றும் அதுக்கு அடுத்த நாளாக மொத்தம் 18ஆம் தேதி அன்று கோவையில் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பங்கேற்க இருக்கிறார். இதற்கான அனுமதியானது பாஜக சார்பில் ஆனது கேட்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பாஜக மாநில பொதுச் செயலாளர் AP Muruganandam தலைமையிலான பாஜகவினர் இன்று காவல்துறை ஆணையரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். குறிப்பாக வருகிற 18ஆம் தேதி பிரதமர் மோடி பங்கேற்கும் நிகழ்ச்சிக்கு காவல்துறையினர் பாதுகாப்பு காரணங்களால் அனுமதி மறுத்துள்ளதாக சட்ட தகவலான தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி மற்றும் மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் மற்றும் அதே போன்று காவல் அதிகாரிகளுடன் மத்திய சிறப்பு பாதுகாப்பு படை IG Lavkumar தலைமையிலான SPG குழுவினர் ஆலோசனை நடத்தினார்கள். இந்த ஆலோசனைக்கு பிறகு இந்த அனுமதியானது மறுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக இந்த ஆலோசனை நடத்தப்படும் நிலையில் அதிகாரிகள் அங்கிருந்து தற்போது புறப்பட்டு சென்றிருக்கிறார்கள். பிரதமர் நிகழ்ச்சிக்கான அனுமதி மறுப்பு மற்றும் மத்திய பாதுகாப்பு குழுவினரான ஆலோசனை தொடர்பாக மாநகர காவல்துறை ஆணையரிடம் கேட்டபோது ஆனால் அவர் எந்த ஒரு கருத்தும் கூற முடியாது என கூறி சென்றிருக்கிறார்.
குறிப்பாக இந்த என்னென்ன காரணங்கள் சொல்லப்படுகிறது என்றால், வருகிற 18ஆம் தேதி 12ஆம் பொதுத் தேர்வுகள் நடைபெறுவதாலும் இதுவரை கோவையில் எந்த ஒரு ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கும் அனுமதி வழங்கப்படும் என்பதன் காரணமாகவும், அதே போன்று பிரதமருக்கான தனிப்பட்ட பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிற காரணமாகவும் இந்த ரோட் ஷோவானது இந்த ரோட் ஷோக்கான அனுமதியானது மறுக்கப்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவலான தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது பாஜகவினரும் இங்கிருந்து கலந்து சென்றிருக்கிறார்கள். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பிரதமருடைய ரோட் ஷோ, அதே போன்று கோவை பொதுக்கூட்டம் என்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரோட் ஷோ மற்றும் பொதுக்கூட்டம் என்பது மிகவும் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது இந்த அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி பொதுக்கூட்டத்துக்கான அனுமதியானது வழங்கப்படுகிறது. அதே சமயம் இந்த ரோட் ஷோக்கான அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் கோவை மாநகர காவல்துறையின் சார்பில் மேட்டுப்பாளையம் சாலையில் அந்த பேரணி நடைபெறக்கூடிய சாலையில் ட்ரோன்கள் பறக்க தடையானது விதிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் தற்போது இந்த ஆலோசனைக்கு பிறகு தற்போது இந்த அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மாரியப்பன்.